Welcome to Trending samayal. நம்ம இப்போ ஈவினிங் ஒரு செம சூப்பரான கிறிஸ்பியான ஒரு போண்டா பார்க்கலாங்களா? ஆனியன் போண்டா. நம்ம வெளியெல்லாம் கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதை நம்ம வீட்டிலேயே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒன்றுமே இல்லை, ஒரு கப்பு அரிசி மாவும் கடலை மாவும் இருந்தால் மட்டும் போதும். ஒரு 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 கப்பு அவ்வளோதான். ஒரே ஒரு முட்டை அது இருந்துச்சுன்னா அருமையான ஒரு வெங்காய போண்டா, ஆனியன் போண்டா நம்ம செஞ்சிடலாம். பிள்ளைங்களுக்கு உடனே நம்ம செஞ்சு வித்தின் ஒரு 10 நிமிஷத்தில் வேலையே அதிகம் இல்லைன்னு பார்த்துங்களேன். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். நடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அதாவது ஈவினிங் ஒரு மாலை ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாங்களா? அதாவது சுட சுட ஒரு போண்டா ஒன்று செய்யலாமா? எனக்கு ஒன்றுமே இதில் வேலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வித்தின் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த போண்டாவை செஞ்சு எடுத்துடலாம். என்ன தெரியுங்களா, வெங்காய போண்டா, ஆனியன் போண்டா இப்போ செய்ய போகிறோம். இதுக்கு வேறு எந்த பொருளுமே அதிகமாக ஆட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு கப்பு இது கடலை மாவும் ஒரு கப்பு பச்சரிசி மாவும் இருந்தால் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை கொண்டு ஒரு போண்டா, இது குழந்தைங்களுக்கு மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக்ஸும் ஒரு கப்பு காஃபியோட பிள்ளைங்களுக்கு ஒரு டீயோட கொடுத்தீங்கன்னா அருமையாக சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. நீங்கள் வெளியெல்லாம் வாங்கி கொடுக்க தேவையே இல்லை. நம்மளும் வீட்டில் இருக்கவங்களும் சாப்பிடலாம். அது எப்படி செய்யலாம்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இதுக்கு நம்ம தேவையான பொருள் வந்துங்க, ஒரு 2 வெங்காயத்தை வந்து நான் இப்படி வந்து நல்லா வந்து இது பண்ணி, அதாவது நல்லா அரிஞ்சு போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம சாம்பாருக்கு அரியிற மாதிரி அரிஞ்சிக்கலாம், ரொம்ப மெலிசால வேணாம். அதை நம்ம வந்து கையால் இப்படி போட்டு கச கசன்னு பிசைஞ்சிக்கிங்க. அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தால் கூட எல்லாமே தனித்தனியாக வந்துடும். இதுக்கு நம்ம ஒரே ஒரு முட்டை மட்டும் எடுத்துருக்கோம். அந்த ஒரு முட்டையை இதில் ஊற்றிடலாம். ஒரு முட்டை போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் ஒரு அரை கப்பு வந்து கடலை மாவு சேர்த்துக்குங்க. ஒரு அரை கப்பு பச்சரிசி மாவு, சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டுக்குங்க, கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர் தூள், கொஞ்சம் சில்லி பவுட்ரு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே வத்தல் பொடி நம்ம வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம், சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் கருவேப்பிலையை வந்து அப்படியே நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு கலக்கிக்கோங்க. தண்ணி ரவை கூட ஊற்ற வேண்டாம். இது நம்ம முட்டை ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் உள்ள இந்த தண்ணியே வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ பாருங்கள், எல்லாமே கரெக்டாக மிஸ் ஆகி வரும். நமக்கே வந்து என்னடா இது தண்ணியாக இருக்கே நம்ம நினைப்போம். ஏன்னா வந்து அந்த அளவு இது ஊறி எடுத்துரும். ஏன்னா வந்து வெங்காயம் தண்ணி விடும், அது உங்களுக்கே தெரியும். நம்ம எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். இந்த பாருங்கள், தண்ணியே தேவையில்லை. இது பாருங்கள், அதுவே வந்து இது பாருங்கள், நான் இது உருண்டை பிடிச்சா வந்தது. அப்படியே நம்ம எடுத்து அப்படியே போண்டா மாதிரி அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். இதே மாதிரி எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுற வேண்டியதான் ஆனியன் போண்டா. இப்போ ஓகேங்க, இப்போ நம்ம வந்து இது போண்டாவை நம்ம வச்சிருக்கிறத, நம்ம பிடிச்சி வச்சிருக்கிறத நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்குது, நல்லா அனல் அடிக்குது. இதை பாருங்க, இதே மாதிரி அப்படியே நான் போண்டாவை வந்து அப்படியே சும்மா அப்படி கையில் அப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படியே இது ஓவல் ஷேப்பில் மாதிரி போட்டுக்கோங்க.
எண்ணெயை ஸ்லோ பண்ணிக்கோங்க. மீடியம் இதுலேயே வேகட்டும். இந்த பாருங்க, அதே மாதிரி இந்த பாருங்க. முதலே நீங்கள் தட்டில் வந்து பிடிச்சி வச்சுட்டேன்னா உங்களுக்கு வந்து போடுறதுக்கு வாட்டமாக இருக்கும். நீங்கள் ஒன்று ஒன்றா பிடிச்சி பிடிச்சி போட்டேன்னா ஒன்று வேகிறதுக்கு கூட அது ஒன்று வேகாது. அப்புறம் சரியாக நமக்கு வேகாது. அது போட்டோமா நம்ம இருங்க, கொஞ்சம் நல்லா வேகட்டும், நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை பாருங்கள், சூப்பராக. இதை பாருங்கள், போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கலர் இருக்கும் போது எடுத்துருங்க. இது பாருங்க, எவ்வளோ நல்லா கலராக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலர் இருக்கும்போது எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பரான வந்து நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான வெங்காய ஆனியன் போண்டா இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்கள் முன்னாடி தான் வச்சுருக்கேன். இதுக்கு வேலையே அதிகம் இல்லைங்க. வித்தின் 10 நிமிஷம் தான். ஒரு கப்பு கடலை மாவும் அரிசி மாவும் இருந்தால் போதும். ஒரு முட்டையை ஊற்றி வெங்காயம் அரிஞ்சு அப்படியே போட்டு துவட்டி இதில் போட்டு பெரட்டி அப்படியே எடுக்க வேண்டியதுதான். இதில் வேலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெளியே போயிட்டு நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய வேலையே கிடையாது. குழந்தைங்களுக்கு நம்ம உடனே நம்ம வீட்டிலே இருந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். ஓகேங்களா? இது எவ்வளோ சூப்பராக நல்ல அவ்வளோ முறு முறு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், உங்கள் முன்னாடி நான் ஒன்று எடுத்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இதை பாருங்க, நல்லா முறு முறு இது பாருங்கள், அப்படியே பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த வெங்காயம் இது பண்ணுறதுக்கு இது வெங்காயம் அது கிறிஸ்பியோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். அந்த வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா முட்டை சேர்ந்துருக்கறனால அவ்வளோ டேஸ்ட்டு ரொம்ப கொடுக்கும். பிள்ளைங்களுக்கு நல்ல சத்து உள்ளது இது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay then friends.